நண்பர்களுக்கு வணக்கம். அரசாங்க உத்தியோகம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதாவது சூரியன் தான் அரசாங்கத்திற்கும் அரசியலுக்கும் சொந்தக்காரர். அதிகாரம் செய்யக்கூடிய பதவி ஒருவருக்கு கிடைக்கிறது. பொது சேவை, பப்ளிக் சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறாங்க அப்படின்னா சூரியனுடைய சுபத்துவம் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது, சுக்கிரனுடைய தொடர்புகளில் இருப்பது, குருவுடைய பார்வையில் இருப்பது, பௌர்ணமி சந்திரனாக சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக இருப்பது, அல்லது சிம்மம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சுப கிரகங்கள் இருப்பது, சுக்கிரன் இருப்பது, குரு இருப்பது, தனித்த புதன் இருப்பது, வளர்பிறை சந்திரன் இருப்பது, இது எல்லாமே சிம்மத்தை வலிமையாக்கும். சிம்மாதிபதினு சொல்லக்கூடியவனும் வலிமையாக இருந்து சிம்ம ராசியும் வலிமையாக இருந்தால் மிகச் சிறப்பான அதிகாரமிக்க பதவியை கொடுப்பார்கள். சுக்கிரனை அஸ்தங்கம் செய்த சூரியன் சொகுசான பதவிகளை கொடுப்பார். குருவை அஸ்தங்கம் செய்த சூரியன் சொகுசான பதவிகளை கொடுப்பார். சனி செவ்வாயோட காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா அதிகாரிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை அதிகாரிகளாக இவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். ஆட்சி உச்சம் பெற்ற சூரியனாக இருந்தால் ஆவணி மாதம் இருந்திருக்கிறார், சித்திரை மாதம் இருந்திருக்கிறார், உச்சமாக இருக்கிறது. குருவுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறார், தனுசு வீட்டில் இருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் இவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சூரிய திசை நடந்து கொண்டிருக்கிறது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். மகரத்தில் சூரியன் இருக்கிறார், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். செவ்வாயுடைய தொடர்புகளும் சனியுடைய தொடர்புகளும் ஒரே நேரத்தில் சூரியன் இருந்தால் யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி துறைகளில் அவர்கள் கோலோச்சுவார்கள். பெரிய அதிகாரமிக்க பதவியில் இவர்கள் இருப்பார்கள்.